அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சிறுகதையை பார்க்கலாமா? இன்றைக்கி நான் பேசுகிறக்காக கதையை எங்கேருந்து தேர்ந்தெடுத்திருக்கேன் தெரியுமா? நம்ம பிணையல் நூலில் இருந்து. பிணையல் அப்படிங்கிறது 2025ஆம் ஆண்டு கேலக்ஸி பதிப்பகம் நடத்திய சிறுகதை போட்டியில் பரிசு பெற்ற கதைகளெல்லாம் தேர்ந்தெடுத்து ஒரு நூலாக தொகுத்து கொண்டு வந்திருக்கிறோம். அதன் பேர் தான் பிணையல். இந்த மாதம் கடந்த மாதம் மதுரையில் நடந்த வெளியீட்டு விழாவில் பிணையலும் வெளியிடப்பட்டது. இதிலிருந்து ஒரு கதையை நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். ஏதோ நினைவுகள் கனவுகள், எழுதியவர் ஸ்ரீஜா வெங்கடேஷ். ஒரு அருமையான கதை இது. இந்த கதை சினிமாவே எடுக்கலாம் அப்படி கூட சொல்லலாம். அப்படி ஒரு அழகான கதை. பொட்டல் புதூர்ன்ற ஊரில் வந்து பஸ்ஸு நிற்கிது. பஸ்ஸை விட்டு அவர் இறங்குறாரு. இறங்குனதுமே அவருக்கு ஒரு பதட்டம் வருது. ஏன்னா 35 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக அந்த ஊருக்கு வர்றார். 35 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த ஊரை விட்டு போனவர் இங்கே வந்து இறங்குனதுமே அவருக்கு ஒரு பயமும் ஒரு பதட்டமும் ஒரு அதிர்வும் ஏற்படுது. இறங்கி நடக்கிறாரு. அங்கே இருக்கிற மொய்தீன் ஆண்டவர் பள்ளிவாசலை பார்த்து தாண்டும் போது அங்கே ஒரு யானை கட்டி போட்டிருந்தாங்களே அப்படின்னு ஒரு ஞாபகம் வருது. யானை ஞாபகம் வருது. அதை கடந்து பார்க்குறாரு. அந்த மைதானம் வெறுமையாக இருக்கிறது. அந்த இடத்துல எழுத்தாளர் நிற்கிறாங்க. அவர் மனம் போலவே மைதானமும் வெறுமையாக இருக்குது. சரி, இந்த புலம்பெயர்ந்து வாழ்பவர்களும் சரி, முத்துசாமியும் சரி, இதே மாதிரி தான் பழைய நினைவுகளையும் அந்த காட்சிகளையும் மனசில் இருத்திக்கிட்டு இருப்பாங்க ரொம்ப காலமாக. திரும்ப ஊருக்கு போகும்போது அந்த இடமே மாறி இருக்கும், எல்லாமே மாறி இருக்கும். இவங்க பழைய காட்சிகளோட இப்போ இருக்கிறத ஒத்து பார்ப்பாங்க. அது வந்து ஒரு வித உணர்வை தரும். அதை வந்து இந்த முத்துசாமி எப்படி உணர்றாருங்கிறத என்னால் உணர முடிந்தது. அப்போ 35 ஆண்டுகளுக்கு பிறகு வந்த இந்த முத்துசாமி என்ன பண்ண தெரியாமல் நின்றுக்கிட்டு இருக்கும்போது, சார் யார், எங்கே போகணும் அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. யாரா இது நம்மளை இப்படி கேட்குற இந்த ஊரில் அப்படின்னதும் ஒரு 30 வயசு பையன் ஆட்டோ ஓட்டுநர், எங்கேயும் போக வேணாம்ப்பா அப்படின்றாரு. ஏன்னா அவருக்கு இன்னும் முடிவே பண்ணல, எங்கே போகணும் யாரை பார்க்கணும் அப்படின்ற முடிவுக்கே வரல. இப்போ தான் வந்து இறங்கியிருக்காரு. அப்படின்னா பார்க்க வேண்டிய ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க போலையே, சொந்த ஊர் இந்த பக்கம் தானா அப்படின்னு கேட்குறான் அந்த பையன். ஆமாப்பா, என்னை யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. ஆ தெரியுமே அப்படின்னு வந்து இவருக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்னடா தெரியுமா, நேற்று தான் இந்த ஊருக்கு வரணும்னே முடிவு பண்ணி நான் கிளம்பி வந்தேன், அதுக்குள்ளே என்னை தெரியும்னு சொல்கிறான், இவன் யாராக இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ அந்த குழப்பத்தில் அவர் இருக்கும்போது அவருக்கு தாய்மாமன் நினைவு வருது. தாய்மாமன் நினைவு வரமே தூக்கி வாரி போடுது உடல். ஆனால் இந்த இளைஞன் வந்து முத்துசாமியை வந்து லட்சியமே செய்யலை. அவன் பாட்டுக்கு ரொம்ப சாதாரணமாக பேசிக்கிட்டே இருக்கான். உங்களுக்கு சொந்த ஊர் இந்த பக்கம், என்ன சாமி கும்பிட வந்திருப்பிய, இல்லைன்னா ஏதோ விசேஷத்துக்கு வந்திருப்பிய, கல்யாண வீடா என்னன்னு தெரியலையே அப்படின்னதும், என்ன இவ்வளோ சாதாரணமாக ஒரு கேள்வியை கேட்டு அதுக்கு அவனே இவ்வளோ சாதாரணமாக பதிலை சொல்லிடுறான் அப்படின்றப்ப அந்த இளைஞன் அவரை கவர்ந்துடுறான். சரின்னு அவர்கிட்ட கேட்காமலே அந்த பையன் போய் தன்னுடைய ஆட்டோ எடுத்துகிட்டு வந்து பக்கத்தில் நிறுத்துறான். இவரும் எதுவும் கேட்காமலே ஏறி உட்காந்துறாரு. ஏன்னா அவர் மனசு இருந்த பதட்டத்தில் இப்படி ஒருத்தன் கேட்க இலகுவாக்க ஏறி உட்காந்துறாரு. உன் பேர் என்னப்பா அப்படின்னு கேட்குறாரு. இஸ்மாயில் சார் அப்படின்னதும், இதுதான் ஊரா அப்படின்றாரு. ஆமாம் சார். எதுவும் சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க, அந்த A1 ஹோட்டலில் சாப்பாடு நல்லா இருக்கும் அப்படின்றார். அந்த பையன் இஸ்மாயில் சொல்கிறான். A1 ஹோட்டலா? 55 வருட வாழ்க்கையில், 56 வருட வாழ்க்கையில் அவர் சாப்பிட்டாரா அப்படின்னு கேட்ட ரெண்டாவது ஜீவன் இஸ்மாயில் தான். அவருக்கு சாப்பிட பிடிக்கல. அந்த A1 hotel அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்களா, அவர் காலத்தில் அது A1 புரோட்டஸ்டாலாக துணுனாக இருந்தது. இன்றைக்கி பெரிய ஹோட்டலாக அந்த இடத்துல நிற்கிது A1 hotel. அதையெல்லாம் அவர் யோசிக்கிறார். அப்போ இல்லை தம்பி நான் சாப்பிட்டு தான் வந்தேன் அப்படின்னதும், எங்கே போகணும் சார் அப்படின்னதும், எங்கே போக அப்போ யோசிக்கிறார். எங்கே போக அப்படின்ற யோசிக்கும்போது ஆழ்வார்குறிச்சியில் அவர் வாழ்ந்த வீடு இருக்குது. அதில் சொந்தக்காரங்கெல்லாம் இப்போ யாரோ அதை வாடகையும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் அவங்க சொத்தாக அனுபவிச்சுட்டு வர்றாங்க. பக்கத்தில் இருக்கிற இன்னொரு ஊர் ஆலங்குளமோ ஏதோ ஒரு அந்த பாப்பாங்குளத்தில் அம்மாவோட தங்கச்சி இருக்கிறாங்க. அங்கே போனால் நம்ம வந்த நேரம் நோக்கம் நிறைவேறாது, மீண்டும் ஊரை விட்டு முன்பு போல் சொல்லாமல் கொள்ளாமல் ஓட வேண்டிய நிலைமை வரலாம், அதனால் அங்கேயும் போகக்கூடாது அப்படின்றப்ப டக்குன்னு அவருக்கு ஞாபகம், செட்டிக்குளத்தில் நம்ம நண்பன் பால்ராஜ் இருந்தானே, பால்ராஜை போய் பார்ப்போம் அப்படின்ட்டு தம்பி செட்டிக்குளத்துக்கு போப்பானதை வண்டி எடுத்துகிட்டு செட்டிக்குளம் போகிறாங்க. அப்போது போகும்போதே இவர் மனசில் எல்லாம் ஓடுது பல நினைவுகள். அவரை பொறுத்த மட்டும் இது ஒரு பெரிய புனித பயணம். இந்த பயணம் வந்து ஏன்னா பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு தேவையான அளவுக்கு பணமும் சொத்தும் சேர்த்து கொடுத்தாச்சு. இவரை நம்பி அவங்க இல்லைன்ற நிலைமைக்கு அவரை கொண்டாந்து வச்சாச்சு. அவங்ககிட்ட எல்லாம் ஒப்படைச்சிட்டு தான் வந்திருக்கிறார். இப்போ முத்துசாமி தான் முத்துசாமியாக வாழ்ந்த நாட்களை தேடும் பயணம் இது. அப்போது அவரை பொறுத்த மட்டும் அது புனித பயணம் தானே. ஆனால் இஸ்மாயில் பேசிக்கிட்டே வர்றான். பள்ளிவாச யானை இறந்தது, அதுக்கு பதிலாக அவங்க வேற யானை வாங்கினது, பிறகு வனத்துறை வந்து இது சட்டவிரோதம் அப்படின்னு பறிமுதல் பண்ணிட்டு போனது, அப்புறம் அங்கே நடக்கிற கந்தூரி திருவிழா, இதெல்லாம் பேசிக்கிட்டே வர்றான். அப்புறமா கேட்குறான், ஏன் சார் நீங்கள் மட்டும் தனியாக வந்தீங்க, ஒய்ஃப் வரலையா அப்படின்றான். இல்லைப்பா, பிள்ளைகளுக்கு பரிச்ச சமயம்ல அதான் வந்திருக்க மாட்டாங்க. அவன் கேள்வி கேட்கிறான், இவர் ஒரு பதில் சொல்கிறார், அதுக்கு அவனே சமாதானமாக இன்னொரு பதிலையும் சொல்லிக்கிறான். எப்படி எல்லாத்துக்கும் இவனால் எளிதான ஒரு தீர்வை காண முடியுதுன்னு வியந்துக்கிட்டே அவன்கிட்ட பேசிக்கிட்டு போகிறார். அவர் வந்து அந்த பையன் சொல்கிறான், நான் 12வது வரையும் படித்தேன் சார் ஆழ்வார்குறிச்சியில். அப்பா ஆட்டோ ஓட்டினார், அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போனதும் நான் அதை ஆட்டோ ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன். பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இன்னும் ஒன்றும் அமையலை, அமைஞ்சா எல்லாத்துக்கும் எல்லாம் எழுதி வச்சுருப்பான்ல யாருக்கு யாருன்னு, அமையும் போது நடக்கும் சார் அப்படின்னு விறுவிறுன்னு சொல்லிக்கிட்டே வர்றான். அந்த பயணத்தில் செட்டிக்குளத்தில் ஒரு இ சேவை மையம் இருக்குது. அந்த இடத்துல நிறுத்தி அவர் கேட்குறாரு, இந்த பால்ராஜ் இருந்தாரே, பால்ராஜை பார்க்கணும் அப்படின்னு. பால்ராஜா வாத்தியார் பால்ராஜா இல்லை கடை வச்சுருந்தாரு அந்த பால்ராஜானதும் இவருக்கு தன் நண்பனை ஒரு வாத்தியாரை கற்பனை பண்ணியே பார்க்க முடியல. இல்லை கடை வச்சுருந்தாரு அந்த பால்ராஜ் அப்படின்னது, ஏங்க துட்டிக்கு போய் வர்றது, அவங்க மகனும் மகனும் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து எல்லா விசேஷத்தையும் முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்களே அப்படின்னது, துட்டியா? துட்டினா அந்த ஊர் பழக்கம், இறந்த இளவு வீடு அந்த இதை குறிப்பிட்றாங்க. அப்படின்னா இறந்துட்டானா? அட ஆமாங்க, இது கூட என்ன தெரியாமல் இருக்கிறீங்க நீங்கள், உங்கள் சிநேகிதமா அப்படின்னதும் ஆமாம் அப்படின்னதும், நீங்கள் எந்த ஊர்? ஆழ்வார்குறிச்சி. ஆழ்வார்குறிச்சின்னா பக்கத்து ஊர்லேருந்து இப்போ தான் வர்றீங்களா அப்படின்னதும், இல்லைங்க நான் டெல்லியில் இருக்கிறேன் ரொம்ப வருஷமாக, முதல் முறையாக வர்றேன் அப்படிங்கிறார். அப்போது அங்கேயே அவருக்கு ஒரு மாதிரி இருக்குது, என்னடா நண்பன் இறந்துட்டானே அப்படின்னதும், என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறப்ப நண்பனை பற்றி சொல்கிறாங்க. அவருக்கா ஜுரம்னாங்க, கொழுப்பு கூடிருச்சுன்னாங்க, தூக்கத்திலே போயிட்டாரு அப்படின்னதும், சரி ஒரே ஒரு ஆள் நான் பேசுறதுக்குன்னு இந்த ஊரில் எனக்கு தெரிஞ்ச ஆள் பால்ராஜன் ஒரு நண்பன், அவனும் இறந்து போயிட்டான் அப்படின்றப்ப அவன்கிட்ட என்னத்தை பேசுகிற அப்படின்ட்டு சரி இவன் கிளம்புவோம்ட்டு கிளம்புறாரு. அப்பயே அவருக்கு ஒரு படபடப்பாக வருது. இவங்க வந்து என்ன சார் நெஞ்சு வலி மாதிரி இருக்குது, லேசாக தடவி பார்க்குறாரு. என்ன இது நெஞ்சு வலிக்குதா அப்படின்றாங்க. இல்லை இல்லை அப்படின்னதும், எனக்கு ஒன்றும் ஹார்ட் ப்ராப்ளம்லாம் இல்லைப்பா, கேஸ் ட்ரபிளாக இருக்கும், இப்போ சரியாயிடுச்சு அப்படின்றார். கிளம்புவோம் அப்படின்னு கிளம்புறாங்க. பால்ராஜ் என்னை பற்றி எதுவும் சொல்லியிருக்கானா அப்படின்னதும், அண்ணாச்சி எல்லாமே நம்ம அவங்க விஷயம் பற்றிலாம் என்கிட்ட தான் பேசுவாங்க, ஆனால் உங்களை பற்றி எதுவும் சொன்னதில்லையே அப்படின்னா சரி அப்படின்ட்டு கிளம்பிடுறாரு. அப்போது இதுக்கு தான் கையறு நிலை. ஒரே ஒரு ஆள் இருந்தால் அவரும் சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ அடுத்து வந்து அவர் மனசில் இருக்க அந்த கேள்வி, ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு பதில் கிடைக்கணும். ஜெய்தூன் நல்லா இருக்கேன்னு தெரிஞ்சிட்டா போதும், ஜெய்தூன் நன்றாக இருக்கிறாள் அப்படின்ற விவரம் தெரிஞ்சிட்டா போதும், நிம்மதியாக கிளம்பிடலாம் அப்படின்னு இருக்கார். அந்த ஒரு வரியை யாராவது சொல்லுவாங்க, யார் சொல்லுவாங்க? இப்போ அவருக்கு இருந்த விசாரிக்கக்கூடிய ஆளும் போயிட்டான் அப்படின்றப்போ இதுதான் கையறு நிலை. இப்போ அவருக்கு இனிமேல் ஜெய்தூனை பற்றிய விவரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. இப்போ ஜெய்தூன் கல்யாணம் பண்ணிட்டான்னு தெரிஞ்சுதானே நம்ம ஊரை விட்டே ஓடி போனோம் அப்படின்னு மனசுக்குள்ளே ஓட ஆரம்பிக்குது. இந்த நினைவுகளோடு அவர் இருக்கிறாரு. இப்போ மீண்டும் ஆட்டோ பயணம். இப்போ இஸ்மாயில் வந்து எதுவுமே பேசலை, அமைதியாக இருக்கிறான். இந்த நடந்த நிகழ்வுகள்லாம் பார்த்துட்டு இவர் மனசுக்குள்ளே ஓட்டிக்கிட்டே தன்னுடைய கதைக்கு உள்ள போகிறார். எழுத்தாளர் இப்போ தான் அவருடைய பின் கதையை சொல்கிறார். ஜெய்தூன், பால்ராஜ், முத்துசாமி எல்லாம் ஸ்கூலில் ஒன்றா படித்தவங்க. ஆறாவதுலேருந்தே ஒன்றா படித்த நண்பர்கள் என்றாலும் ஒன்பதாவதுக்கு பிறகு ஜெய்தூன் இவங்ககிட்ட எல்லாம் ஒழுங்காக பேசிக்கிறது இல்லை. அப்போ இவங்க ரெண்டு பேரும் நினச்சாங்க, வேணும்னே பண்ணுறா, நம்மளை வந்து அவமானப்படுத்துறதுக்கு தான் பேச மாட்டேறா அப்படின்லாம் நினச்சாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு புரிஞ்சதே கொஞ்சம் காலமாச்சு. ஒரு பெண் பெரிய பிள்ளை ஆகிட்டா இந்த மாதிரி இருப்பாங்கன்னு புரிஞ்சுக்கிறதுக்கே கொஞ்சம் நாளாயிருக்கு. இருந்தாலும் இவங்க முத்துசாமிக்கும் சரி ஜெய்தூனுக்கும் சரி பார்வை வழியே சில விஷயங்கள் கடத்தப்படுகிறது. அவங்களுக்கே புரியாத வயசில் அதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஒரு நாள் தெரியாமல் ஒருத்தன் ஜெய்துனோட பர்தாவை பிடிச்சி இழுத்துட்டான்றக்காண்டி முத்துசாமி அடித்த அடியில் தான் அவங்களுக்குள்ளே இருக்கிறது வெறும் நட்பு இல்லை வேறு அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ பால்ராஜ் சொல்கிறாரு, டேய் சும்மா இருடா, இதெல்லாம் நமக்கு ஒன்றும் ஆகாது, நீ இப்படிலாம் எதுவும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாத, அவங்க வீட்டு பிள்ளையெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாத. இவன் சொல்கிறேன், அவளுக்காக நான் மதம் மாறக்கூட தயாராக இருக்கேன். ஐயையோ நம்ம ஊருக்குள்ளே தெரிஞ்சுன்னா கொன்னே போடுவாங்க, ஏற்கனவே வடநாட்டில் இதை வச்சுக்கிட்டு தான் கலவரம் பண்ணுறாங்களா, நம்ம ஆளுங்க எதிராக சாக்குன்னு இதை வச்சு ஆரம்பிச்சிருவாங்க, வேணாம்டா அப்படின்னு சொல்கிறாரு. ஆனாலும் அவங்களுக்குள்ளே இருந்த காதல் அப்படியே தான் இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு. அதனால் முத்துசாமி படிப்பில் ஒழுங்காக கவனம் செலுத்தலை. ஒரு நாள் பால்ராஜோட தங்கச்சி வந்து கேட்குது, அண்ணன் முத்தண்ணனை ஜெய்துன் கூட்டிகிட்டு வர சொல்லுச்சு, ஏதோ பாடத்தில் சந்தேகமா அப்படின்றாங்க அப்படின்னு சொல்லுது முத்துசாமி பால்ராஜோட தங்கச்சி மேரி ரோஸ். அப்போ அதாவது தேடி திரிந்த மூலிகை காலில் இடறியது போல் அப்படின்னு ஒன்று எழுதியிருக்காங்க. ரொம்ப ரசித்தேன் அதை. அந்த மாதிரி ஸ்கூல் அருகே இருக்க ஒரு மண்டபத்துக்கு வர சொல்லியிருக்கிறாங்க பால்ராஜும் முத்துசாமியும். அங்கே ஜெய்தூனும் வருது. வந்ததும் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அப்போ டக்கு நேராக ஜெய்தூன் விஷயத்துக்கு வருது. முத்து, உனக்கு என் மேலே அன்புன்னு தெரியும், எனக்கும் உன் மேலே அதே மாதிரி தான். ஆனால் இது நடக்காது முத்து, நீ என்னை நினச்சிக்கிட்டே பரீட்சையை கோட்டை விட்டுறாத அப்படின்னதும், இதை சொல்கிறக்கா வர சொன்னேன், உன்னை என்னால் மறக்க முடியாது ஜெய்தூன், வா ரெண்டு பேரும் ஓடி போயிடலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் உன்னை நல்லா வாழ வைப்பேன் அப்படிங்கிறாரு. அவள் சிரிக்கிறா. இந்த சினிமா இல்லை முத்து, எங்கே போய் நம்ம வாழ முடியும், எப்படி நீ என்னை வாழ வைப்ப, எப்படி உன்னால் சமாளிக்க முடியும், இந்த ஊருக்காரவங்க தெரிஞ்சு கண்டுபிடிச்சிட்டா நம்ம நிலைமை என்ன ஆகும் யோசிச்சானதும் ஜெய்துன்னு சொல்கிற எல்லாமே உண்மை மட்டுமே தான் இருக்குது அதில். அதனால் வந்த ஆத்திரத்தை அடக்கிட்டு அமைதியாக நிற்கிறா முத்து. இந்த நிமிஷம் நீ நானும் பேசுகிற மட்டும்தான் நிஜம் முத்து, நம்ம வேறு வேறு ஆட்களை கல்யாணம் பண்ணிக்குவோம், ஆனால் என் மனசில் உன் இடத்த யாராலையும் நிரப்ப முடியாது அப்படின்னு ஜெய்துன்னு சொல்கிறான். அப்போது இவனுக்கு வந்து என்ன சொல்கிறனே தெரியலை. கண்கள் உடையிறான், கண்கள் கலங்குது. அப்போ சொல்கிறா, முத்து நீ அழுாத, நீ அழுத நான் சுக்கு சுக்காக உடஞ்சிருவேன், இதுக்கு பேர் என்ன லவ்வா, அதெல்லாம் எனக்கு என்னன்னே தெரியலை, ஆனால் ஒன்று இந்த உடம்புல மூச்சு இருக்க வரைக்கும் உன்னை மறக்க மாட்டேன் அப்படின்னு ஜெய்துன்னு சொல்கிறான். என்னென்னமோ பேசணும், ஆறுதல் சொல்லணும் அப்படின்றதெல்லாம் தோணுது. ஆனால் டக்குன்னு ஜெய்துன் வந்து ஒரே ஒரு முத்தம் கொடுத்துட்டு போயிடுறான். கண்ணீரோடு அழுதுட்டு போயிடுறா. முடிஞ்சு போச்சு. அதன் பிறகு நான் நல்லா படித்து பாஸ் பண்ணி உன்னை நல்லா வாழ வைப்பேன்னு 2-3 தடவை தூதெல்லாம் விட்டு பார்க்குறாரு முத்துசாமி. எதுக்குமே அவள் பேசவே இல்லை, பதிலே சொல்லவே இல்லை. அப்புறம் ஒரு நாள் டிசம்பர் மாதத்தில் ஜெய்துன் பள்ளிக்கூடத்துக்கே வரல. இனிமேல் பரீட்சைக்கு தான் நேராக வருவா, உடம்பு சரியில்லை அவளுக்கு அப்படின்ற செய்தி மட்டும் கிடைக்குது. என்னடா இப்படி ஆகிப்போச்சு, என்னை பார்க்க முடியாமல் தாண்டா அவள் வந்து பள்ளிக்கூடத்துக்கு வரமாட்டேங்கிறா, என் மேலே உள்ள காதல் தான், எப்படியாச்சும் அவளை இது பண்ணணும், கல்யாணம் பண்ணணும்னு முத்துசாமி துடியாக துடிக்கிறான்.
ஆனால் இது எதுவும் செட் ஆகலை. அப்போது அவங்க ஒரு திட்டமிடுறாங்க, ஒன்றே ஒன்று செய்வோம், பொட்டல் புதூரில் கந்தூரி விழா நடக்கும், அப்போ ஊர் சனமே அங்கே கூடியிருக்கோம், அப்போ பார்த்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறது தான் பண்ணுறாங்க. அதுதான் பெரிய தப்பாயிடுது. கந்தூரி விழா நடக்குது, அப்போ ஜெய்தூனை தேடி கண்டுபிடிச்சி ஒரு ஓரமாக போய் பேசுகிறத முத்துசாமியோட தாய்மாமன் பார்த்துட்டு பெரிய பிரச்சனை ஆக்கிறார். ஏன்டா என் பிள்ளைய எங்கள் பிள்ளைய இப்போ மதம் மாற்ற பார்க்குறீங்களா அது இதுன்னு சண்டையாகி பள்ளிவாசலில் பிரச்சனையாகி பள்ளிவாசல்காரங்க நாங்கள் சமாளிச்சுக்கிறோம், இது நடக்காதுன்னு உறுதி கொடுத்த பிறகு வந்தவர் முத்துசாமி தன் தாய் மாமனை எந்த இடத்துல எப்படி வெட்டணும்னே தெரியாமல் வெட்டிவிட்டு அன்னைக்கு தப்பிச்சு டெல்லிக்கு போனவர் தான். டெல்லிக்கு போனார், வேலை பார்த்தாரு. தமிழ்நாட்டு பொருட்களை டெல்லியில் வரவழைத்து விற்கிற மாதிரி ஏதோ தொழிலை கற்றுக்கிட்டு அவர் அதிர்ஷ்டமாக உழைப்பா இல்லை ரெண்டும் சேர்த்தான் தெரில, இன்றைக்கி நல்ல நிலைமையில் 3 கிளைகள் உள்ள சூப்பர் மார்க்கெட்டை அங்கே டெல்லியில் நடத்துகிறாரு. அப்படியாப்பட்ட முத்துசாமி தான் இன்றைக்கி திரும்பி வந்திருக்கிறார். டெல்லிக்கு போன பிறகு இங்கே என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. அவர் தாய்மாமன் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உடம்புலாம் சரியான பிறகு தன் மகளையே டெல்லிக்கு கூட்டிகிட்டு போய் ஒழுங்காக என் மகளை கட்டு, இல்லைன்னா கேஸ் போட்டு உள்ளே தள்ளிடுவேன்னு சொல்லி மிரட்டி மகளை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு. ஆனாலும் தாய்மாமனே வெட்டியவன் அப்படிங்கிறதுனால வீட்லேயும் மரியாதை கிடையாது அவருக்கு. அவர் பாட்டுக்க வேலை பார்க்க, சம்பாதிக்க, இதை கொடுக்க இப்படியே தான் இருந்தார். இந்த பிரச்சனையில் அவருக்கு எந்த நாட்டமும் இல்லை. ஆனால் மனசில் ஒன்றே ஒன்று, இந்த உடம்புல உசுர் இருக்க வரைக்கும் ஒன்று நினச்சிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு ஜெய்தூன் சொன்ன வார்த்தை மனசுலேயே நிற்கிது. நான் நல்லா இருக்கேன் முத்து அப்படின்னு ஜெய்தூன் ஒரு வார்த்தை சொல்லணும், இல்லை அவன் நல்லா இருக்கான்றதை தெரிஞ்சுக்கிறணும். இதை தெரிஞ்சுக்கிறக்காக தான் இவர் இங்கே வந்திருக்கிறார். இப்போ இந்த சின்ன பையன்கிட்ட எப்படி பேசுறது அப்படின்றப்ப அவர் வந்து என் கூட படித்தவங்க எல்லாம் ஒரு சிலர் இங்கே இருக்காங்க அப்படின்னா அவன் டக்குன்னு கேட்குறான், இஸ்மாயில் கேர்ள்ஸா சார் அப்படின்றான். ஆமாம். இப்போ என்ன சொல்கிறதுன்னா அதிர்ச்சி. பேரை சொல்லுங்கள் சார் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னதும் ஜெய்தூன் அப்படின்ற வார்த்தையை சொல்கிறாரு. 35 ஆண்டுகளாக இதயத்தில் மிகவும் பாதுகாப்பாக இருந்த பெயர் வாய் விட்டு உச்சரிக்க முடியாமல் குரல் குழைந்தது. அப்படி சொல்கிறாரு அந்த பேரை ஜெய்தூனா, எங்கள் ஊரில் 3 ஜெய்தூன் இருக்காங்க சார், அவங்க எங்கே படித்தாங்க அப்படின்னா ஆழ்வார்குறிச்சியில் படித்தாங்க, +2 படிக்கும்போதே படிப்பை நிப்பாட்டி கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னதும் அவங்க எங்கள் பெரியம்மா சார், எங்கள் அம்மாவோட அக்கா. முத்துசாமி அப்படி நெஞ்சு கணக்குது, பேச்சே வரல, ஒரு மாதிரி படபடப்பாகுது. இப்போ எப்படி இருக்காங்க, எங்கே இருக்காங்க அப்படின்னு பேச முடிக்கிறக்குள்ளே மூச்சு வாங்குது, உடம்பு மேல் மூச்சு வாங்குது. சார் என்ன செய்யுது உங்களுக்கு, என்னாச்சு, என்ன ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க, வண்டியை நிறுத்தி கேட்குறான். அவ ஜெய்துன் எப்படி இருக்கா? இஸ்மாயிலின் பதிலில்தான் தன் உயிர் ஊசலாடுவதை புரிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் அது இஸ்மாயிலுக்கு புரியலை. முதல்ல டாக்டர்கிட்ட போகலாம் வாங்க சார் அப்படின்னு, உங்கள் முகமே சரியில்லை. இல்லை இல்லை அவள் எப்படி இருக்கான்னு சொல்லு தம்பி அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் கேட்குறாரு. அதுக்குள்ளே அந்த குரல் அடங்கிடுது.
முத்துசாமியை சுற்றி ஆட்கள் கூடிடுறாங்க. தூக்கிக்கிட்டு பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போகிறாங்க. முத்துசாமி அரை மயக்கத்தில் அந்த விழிப்பில் பார்க்குறாரு. Muthu clinic doctor Jaithoon MBBS MS அப்படின்ற பெயர் பலகையை பார்க்குறாரு. மேடையில் இருக்கிறத முத்து கிளினிக் டாக்டர் ஜெய்தூன்னு பார்த்ததுமே அதன் பிறகு அவருக்கு சிகிச்சை தேவைப்படவில்லை அப்படின்னு கதை முடிஞ்சிருச்சு. ஒரு அருமையான காதல் கதை. அதை எழுதியிருக்கிற விதமும் சரி, அவங்க கதையை சொல்லி வர்றப்ப ஃப்ளாஷ்பேக்கு உள்ளே கொண்டு வந்தது இதெல்லாம் முதல் சொன்னேனே, சினிமா எடுக்கலாம் அந்த மாதிரி ஒரு கதையை சொல்லியிருக்கிறாங்க. நிறைய நிறைவேறா காதலின் ஒரு பிரதிநிதி மாதிரி இந்த கதை தோன்றுது. அது மட்டும் இல்லை, இது எவ்வளோ சாமர்த்தியமாக அந்த பொண்ணு பக்குவமாக அந்த காதலை தவிர்த்து இப்போ நிறைய பெரிய பிரச்சனைகளை தவிர்த்துருக்குறாங்க அப்படின்றதும் புரியுது. அதன் பிறகு இந்த வாழ்க்கை வாழ்ந்த பிறகு இந்த மனுஷனுக்கு அந்த ஏக்கம் குறையாமல் திரும்ப தேடி வந்ததும் அழகாக இந்த எழுத்தில் தெரியுது. ஒரு நல்ல கதை, நல்ல எழுத்து. எப்படி கதை சொல்லணும், எப்படி கதை சொல்லும்போது எல்லா விஷயத்தையுமே முழுமையாக வாசகருக்கு புரிய வைக்க முடியும் அப்படின்றத இந்த ஸ்ரீஜா வெங்கடேஷ் அருமையாக இந்த கதையில் சொல்லியிருக்கிறாங்க. ஏதோ நினைவுகள் கனவுகள். இன்று இந்த கதையை உங்களோடு வாசித்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.